மனச்சாட்சியும் அதனுடைய உருவாக்கமும். இன்றைக்கு 10 வருடங்களுக்கு முன்னர் 16 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு நான் சமயம் படிப்பித்துக் கொண்டிருந்த பொழுது நாங்கள் மனச்சாட்சியும் அதனுடைய உருவாக்கம் பற்றியும் வகுப்பறையிலே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருந்தோம். அப்பொழுது அவர்கள் கேட்டார்கள், மனச்சாட்சி எப்பொழுது எங்களுக்கு உருவாகிறது என்று. அதற்கு பதிலாக நான் சொன்னேன், நாங்கள் நமது தாயின் வயிற்றிலே உருவாகின்ற பொழுது மனச்சாட்சியும் உருவாகின்றது, அது கடவுளாலே எமக்கு தரப்படுகின்ற ஒரு கொடை என்று நான் அவர்களுக்கு விளங்கப்படுத்தினேன். நாங்கள் மனச்சாட்சியினுடைய உருவாக்கத்தை பற்றி படித்து கொண்டிருந்தபடியாலே அவர்கள் கேட்டார்கள், கடவுளாலே எமக்கு தரப்பட்ட கொடை என்றால் அது ஏற்கனவே முழுமையாக நிறைவாகத்தானே இருக்கும், நாங்கள் ஏன் அதன் உருவாக்கம் பற்றி கருத்தில் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது நான் அவர்களுக்கு கூறக்கூடிய ஒரு பதிலாக இருந்தது, நம்முடைய உடலும் கடவுளாலே தான் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த உடலை நேர்த்தியாக வைத்திருக்க வேண்டும், அழகாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் தலைமுடியை பராமரிக்கின்றோம், எங்களுடைய சருமத்தை பராமரிக்கின்றோம், உடலை தூய்மையாக வைத்திருக்கின்றோம். அதனோடு அதற்குரிய ஆடை அணிகலன்களை உடுத்தி அந்த உடலுடைய மகத்துவத்தை பேணுவதற்காக நாங்கள் வாழ்க்கையிலே சில முயற்சிகள் எடுக்கிறோம். அவ்வாறுதான் மனச்சாட்சியும் எங்களுக்கு கடவுளாலே தரப்படுகின்ற, கடவுள் உரைகின்ற ஒரு இடமாக, கடவுளுடைய குரலை இனம் காண்கின்ற ஒரு இடமாக நாங்கள் கருத்திலே கொண்டாலும் அந்த மனச்சாட்சியை நாங்கள் மழுங்கடிக்காமல் கூர்மையான செயல்திறனோடு நாங்கள் பாதுகாக்க வேண்டியது அவசியம். அப்பொழுதுதான் எங்களுடைய வழிகள் எல்லாம் சரியான வழியிலேயும் தெரிவிலேயும் அமைந்திருக்கும். இன்று நான் 3 விஷயங்களை மனச்சாட்சியை மழுங்கடிக்காமல் பாதுகாப்பதற்காக நாங்கள் அவசியம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி கூற விரும்புகின்றேன். முதலாவது செபம். எங்களுக்கு தெரியும், செபம் கடவுளையும் எங்களையும் இணைக்கின்றது. எங்களுடைய விருப்புகளோடு கடவுளுடைய அருளும் ஒன்றிணைந்து நாங்கள் சரியான பாதையிலே செல்வதற்கு ஒரு வழிகாட்டியாக செபம் இருக்கின்றது. ஆகவே அந்த செபத்திலே நாங்கள் எப்பொழுதும் சரியானவற்றையும் உண்மையானவற்றையும் தான் கண்டுகொள்வோம். எங்களுக்கு நாங்கள் செய்வதெல்லாம் சரி போலதான் தோன்றும். ஆனால் செபத்திலே தான் அது உண்மையானதா, என்னுடைய வாழ்வை சரியான முறையிலே கொண்டு செல்கின்றதா என்பதை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். இரண்டாவது திருவிவிலிய வாசிப்பு. ஒழுங்கு கிரயமாக ஆசையோடு ஆர்வத்தோடு வாசிக்கின்ற பொழுது கட்டாயமாக இறைவனுடைய குரலை, இறைவனுடைய வெளிப்பாடுகளை, அவருடைய வழி நடத்துதல்களை நாங்கள் உணர்ந்து கொள்வோம். அது ஒரு திருவசனமாகவோ அல்லது ஒரு பெரிய பகுதியாகவோ இருக்கலாம். ஆனால் எங்களுடைய வாழ்வுக்கு தேவையான வழிகாட்டுதல்களையும் வெளிச்சத்தையும் நாங்கள் திருவிவிலிய வாசிப்பினூடாக அதனை தியானிப்பதனூடாக கண்டுகொள்ள முடியும். மூன்றாவதாக நான் சொல்லக்கூடியது சுய ஆய்வும் ஆத்ம பரிசோதனையும். நாங்கள் அடிக்கடி எமது தெரிவுகள் பற்றி விழிப்பாக இருக்க வேண்டும். நாம் செய்வதெல்லாம் எப்பொழுதும் சரியானதாகவே எமக்கு தோன்றும். ஆனால் ஒரு நாளின் முடிவிலே எங்களுடைய கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தெரிவுகள் பற்றி நாங்கள் சுய பரிசோதனை அல்லது ஆத்ம பரிசோதனை செய்து கொள்ளுகின்ற பொழுதுதான் அது எனக்கும் இறைவனுக்குமான, எனக்கும் அயலவருக்குமான உறவிலே நான் பிறழ்வுபடாமல் சரியான நெறிமுறையிலே நடந்திருக்கின்றேனா என்பதை எனக்கு வெளிப்படுத்தும். நாங்கள் சரியாக நடந்திருப்பின் அதற்காக கடவுளுக்கு நன்றியும், பிழையாக நடந்திருப்பின் அந்த தவறுகளை திருத்தி கொண்டு மீண்டும் புதிய பாதையிலே, சரியான பாதையிலே இறைவனோடு இணைந்து செயல்படுவதற்கும் எங்களுக்கு இந்த ஆத்ம பரிசோதனை உதவியாக இருக்கும். இந்த மூன்று வழிகளும் ஒரு அத்தியாவசியமானதாக எப்பொழுதும் எங்களுடைய மனச்சாட்சியை இயங்கு நிலையிலே மழுங்காமல் வைத்திருக்கின்ற நல்ல தெரிவுகளை மேற்கொள்ளுகின்ற ஒரு உத்தியாக எங்களுக்கு அமையும்.